வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவில் வெடித்தது பெரிய மோதலா, இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதிகள், ஓகேங்களா, நாற்பது தொகுதியில் கைப்பற்றுகின்ற ஒரு குஷியில் இருக்காங்க. இருந்தாலும் கூட அவர்களுக்கு உட்கட்சியில் குடும்பத்திற்குள் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப அரசியல் என்பது அதிகம் இருக்கக்கூடிய கட்சினா அது நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்வார்கள். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு குடும்ப அரசியலை கட்டமைக்கிறது, ஓகேங்களா. மகன் முதலமைச்சர், இன்னொரு மகன் துணை முதலமைச்சர், அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் பட்டியல் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அரசியலிலே ஒரு ஒரு துறையாகவே வந்து வைத்துக்கொண்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு கட்சி தான் நம்மளுடைய கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தினர்கள். இந்த ஒரு சூழலில் தற்பொழுது நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஏதேனும் பிளவுகள் ஏற்பட்டால் கண்டிப்பாக கட்சி வந்து உடைந்து ஆட்சியை பிடிக்காத அளவிற்கு போயிடும் அப்படின்றது வந்து யதார்த்த உண்மைங்க, சும்மா இல்லை. நம்மளுடைய ஆந்திர மாநிலத்தை எடுத்துக்கோங்க, ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் இருந்தார் முதலமைச்சராக. அவர்களுடைய தங்கை வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்குள்ள உடன்பாடு இல்லாதனால கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து சென்றார்கள். உங்களை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவரால் இப்போ ஆட்சியை பிடிக்க முடியல. இப்போ நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தலில் அங்கே வந்து சிஎம் எலெக்ஷன், ஓகேங்களா, அங்கே வந்து சிஎம் தேர்ந்தெடுக்கிறதுல அவங்களுடைய தங்கையின் பங்கு ஆதரவாளர்கள்லாம் அவங்க பக்கம் போயிட்டாங்க. இவர் ஆதரவாளர்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி வந்து பிரிஞ்சதுனால டோட்டலாக வந்து அவருக்கான ஆதரவு என்பது குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த ஒரு சூழலில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாயுடு நம்மளுடைய சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தட்டி தூக்கிட்டார் அங்கே பதவி, ஓகேங்களா. அதில் க அதில் என்ன சிக்கல்னா குடும்ப அரசியல், குடும்பத்தில் வந்த பிரச்சனையினால தற்பொழுது ஆதரவு கிட்டாமல் போய்விட்டது. ஸோ அதே ஒரு சூழல் ஆந்திராவில் நடக்கக்கூடிய சூழல் தமிழகத்தில் நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நடந்தால் கண்டிப்பாக சிக்கல் தான், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுவார், ஓகேங்களா. என்னதான் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழகத்தில் ஆதரவு இருந்தாலும் கூட கனிமொழி அவர்கள் இருக்கிறார்கள், ஓகேங்களா, கருணாநிதியின் மகள். ஸோ அவர்களுக்கும் ஆதரவு என்பது இருக்கிறது. இந்த ஒரு சூழலில் அவர்களுக்கான ஆதரவை தனியாக வந்து ஒரு சில முரண்புகள் கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகள் நிலவினால் கண்டிப்பாக அவர்களுடைய ஆதரவு தனி பெரும்பான்மையாக போச்சுன்னா திமுகவில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா போயிடும், ஓகேங்களா. இப்போயே கூட இந்த விக்கிரவாண்டி தே தேர்தலில் கூட்டணியை அமைக்கலாமா இல்லை தனியாக போட்டியிடலாமா அப்படின்ற ஒரு பேச்சுக்கு திமுக தள்ளப்பட்டு இருக்கிறது. ஆனால் கூட்டணியிலே வந்து பார்த்திங்கன்னா இறங்குனாங்கன்னா நம்மளுடைய பிஎம்கே பாமகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ப்ளஸ்ஸு, ஓகேங்களா. இப்போ கூட்டணிக்கு போனோன்னா வாக்குகள் பிரியும், பாமக அங்கே தனிப்பெரும்பான்மையை வெற்றி பெறுவாங்க. அதாவது ஆடாமல் ஜெயிச்சோன்ற கதையில் வந்து பார்த்திங்கன்னா பாமக வந்து வெற்றி பெற்றுருவாங்க. ஸோ இந்த ஒரு சூழலில் எப்படி எப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா காய் நகர்த்தி வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு பிளான்களை இறங்கியிருப்பதாகவும் திமுக தெரிகிறது. மேலும் இந்த ஒரு சமயத்தில் தற்பொழுது இன்னொரு கட்டமாக நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா உதயநிதிக்கும் தி கனிமொழி அவர்களுக்கும் ஒரு சில போக்குகள் இருப்பதாகவும் அது கொஞ்சம் அந்த அந்த கருத்து வேறுபாடுகளை தற்பொழுதே முடித்தால் நன்றாக இருக்கும். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒழித்தால் கண்டிப்பாக ஒரு சில சிக்கலில் சிக்கிவிடும் திமுக அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.